Hi, வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்மளோட சேனலில் நிறைய pregnancy இன்ஃபர்மேஷன் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் எதை பற்றினதுன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிருக்கோம் அப்படி அப்படிங்கிறத, அதாவது நமக்கு வந்து கருப்பதித்தல் நடந்துருச்சு, கருப்பை உட்சுவரில் வந்து கரு வந்து அமர்ந்துருச்சு அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தக்கூடிய அறிகுறிகள் நமக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம உணரக்கூடிய வாரமாக இந்த மூன்றாம் வாரம் இருக்குது. நமக்கு வந்து ஓவுலேஷன் டைமில் வந்து சிம்டம்ஸ் இருந்தாலும் அது ஓவுலேஷன் ஆகிற எல்லாருக்குமே வந்து pregnancy கன்ஃபார்ம் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மூணாவது வாரம் பார்த்திங்கன்னா இம்ப்ளான்டேஷன் நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு pregnancy கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னு தான் அர்த்தம். ஸோ அதை பற்றி ரொம்பவே விளக்கமாக இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இது போல் நிறைய தகவலை நான் உங்ககிட்ட கொடுப்பேன். இப்போ வீடியோ பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வீக் வந்து எப்படி இருக்கும், செகண்ட் வீக் எப்படி இருக்கும் நம்ம பார்த்துட்டோம். இது வந்து தேர்ட் வீக். தேர்ட் வீக்கில் வந்து இப்போ செகண்ட் வீக்கில் ஓவலேட் ஆன அந்த ஃபாலிக்கல் வந்து மெல்ல மெல்ல fallopian tube வந்து நமக்கு வந்து இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம ரிலேஷன்ஷிப் இருந்தோம்னா கணவரோட விந்தணு வந்து கருமுட்டையோடு இணையும். அப்படி இணையும் போது விந்தணுவில் இருக்க குரோமோசோம்கள் வந்து கருமுட்டையோடு இணையும் போது நமக்கு வந்து ஒரு செல்லேருந்து இரண்டு செல், இரண்டு செல்லேருந்து மூன்று செல், மூன்று செல்லேருந்து நான்கு செல்னு சொல்லிட்டு பதினாறு செல் வரைக்கும் வளரும். இது போல் ஃபர்டிலைஸ்டான எக் வந்து பார்த்திங்கன்னா செவன்டி டூ ஹவர்ஸில் வந்து முழுமையாக கருவான கரு உருவான ஒரு கோலமாக வந்து, அதாவது உருண்டையாக வந்து உருவாகிடும். இது வந்து fallopian tube வழியாக மெல்ல மெல்ல நகர்ந்து வரும். இது நகர்ந்து வந்து கருப்பையில் விழறதுக்கு நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் ஆகும். இந்த கரு வந்து நகர்ந்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்றாம் வாரம் மிடில் வந்து நடக்கும். மெது மெதுவாக fallopian tube இருக்க இழைகள் மூலமாக ரொம்பவே ஸ்லோவாக ரொம்பவே அழகாக மெதுவாக நகர்ந்து வர்ற நம்மளுடைய பாப்பா மெதுவாக வந்து கருப்பையில் விழும். இந்த ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் விழுற கரு வந்து உடனே போயிட்டு கருப்பையில் உட்காராது. கருப்பையில் அதுக்கு தகுந்த இடத்த கொஞ்ச நேரம் தேடும். எந்த இடத்துல எண்டோமெட்ரியம் ரொம்பவே செழிப்பாக ரொம்ப அழகாக வளர்ந்துருக்க எண்டோமெட்ரியத்து மேலே இந்த நம்மளோட கரு வந்து போயிட்டு வேரூன்றி உட்காரும். அந்த சமயத்தில் தான் நமக்கு implementation pain அப்புறம் implementation bleeding வந்து ஏற்படும். இதை தான் வந்து ஃபஸ்ட்டு அறிகுறி, ப்ரெக்னென்சிக்கான ஃபஸ்ட்டு அறிகுறியாக நம்ம எடுத்துக்கணும். இந்த implementation pain வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் பெயின் மாதிரி ஹெவியாக இருக்காது, ரொம்பவே மைல்டாக இருக்கும். ஒரே சைடு மட்டும்தான் இருக்கும். ஒரு பக்கம் மட்டும் ஊசி குத்துன மாதிரி எறும்பு கடித்த மாதிரி நமக்கு வந்து பெயின் இருக்கும். ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்கும்.
அதே மாதிரி implementation bleeding வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. இப்போ நமக்கு பீரியட்ஸ் ப்ளீடிங்லாம் வருது பார்த்திங்களா, அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. இது வந்து ரொம்ப ரொம்ப மைல்டாக ஒரு பிங்கிஷ் கலரில் இல்லை லைட் ப்ரௌன் கலரில் தான் இது வந்து ரொம்பவே லைட்டாக தான் இருக்கும். இதை வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து கவனிக்கவே முடியாது. ஏன்னா மோஸ்ட்லி நம்ம யூரின் போகும்போது இல்லை வேறு ஏதோ நம்ம காரணத்தினால கூட இதை நம்ம கவனிக்காமல் விட்டுறலாம். ஸோ implementation bleeding வந்து எல்லா பெண்களாலேயும் பார்க்க முடியும்னு சொல்ல முடியாது. ஆனால் implementation bleeding வந்து நைன்ட்டி பர்சன்ட் பெண்கள் வந்து உணருவாங்க. இது வந்து பீரியட்ஸ் பெயினுக்கும் இம்ப்ளா இம்ப்ளான்டேஷன் பெயினுக்கும் இருக்க வித்தியாசத்தை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன் ஆல்ரெடி. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா அதை போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ கருப்பதித்தலில் முக்கியமான வாரமாக நம்ம இந்த மூன்றாம் வாரத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஃபாலிக்கல் வந்து எம்ப்ரியோவாக உருமாறி அது வந்து கருப்பையில் வந்து உட்கார்றத ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வாரம் நமக்கு இம்ப்ளான்டேஷன் நடந்தால் மட்டும்தான் ஃபோர்த்து வீக் வந்து நமக்கு வந்து pregnancy கன்ஃபார்ம் பண்ண முடியும். சில பேருக்கு வந்து இதில் மாறுதல் இருக்கும். அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கோ இல்லை கொஞ்சம் டிலேவாக வந்து எனக்கு ஃபாலிக்கல் ரிலே ரிலீவ் ஆகிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த இம்ப்ளான்டேஷன் வந்து ஃபோர்த்து வீக் தான் நடக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஃபோர்த் வீக் வந்து pregnancy டெஸ்ட் பண்ணுவாங்க, நெகட்டிவ்னு வந்துடும். இல்லை ஒரு லைன் வந்து ரொம்ப ரொம்ப மைல்டாக வந்திருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வர்றதுக்கு காரணம் வந்து ஃபாலிக்கல் வந்து லேட்டாக வெளியே வந்து லேட்டாக வந்து விந்தணுவோடு இணைஞ்சு ஆனால் கருப்பதித்தல் நடந்துடும். அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகாது, பீரியட்ஸ் மிஸ் ஆகும். ஆனால் pregnancy டெஸ்ட் வந்து நெகட்டிவ் வரும். அதனால தான் வந்து நம்ம வந்து pregnancy டெஸ்ட் எடுக்கிறதா இருந்தால் நம்ம வந்து நாற்பத்தி ஐந்து நாளுக்கு மேலே எடுத்தோன்னா அக்யூரேட் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். இது வந்து லேட்டாக ஒருவேளை லேட்டாக வந்து கரு உருவாக்கி லேட்டாக போய் கருப்பதித்தல் நடந்திருந்தால் கூட நாற்பத்தி அஞ்சு நாளில் pregnancy டெஸ்ட்டு கண்டிப்பாக வந்து பாசிட்டிவ்னு வந்துடும். ஆனால் அதுக்கு பிஃபோராக எடுக்கும்போது இந்த மாதிரி ப்ராப்ளத்தினால கூட நமக்கு வந்து நெகட்டிவ்னு காட்ட வாய்ப்பு இருக்குது. ஒரு முறை நமக்கு வந்து pregnancy ஸ்ட்ரிப்பில் நெகட்டிவ்னு காமிச்சிருச்சுன்னா நமக்குள்ள நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வந்துடும். ஸோ நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் கூட ஒருவேளை நம்ம ப்ரெக்னென்ட் இல்லையோ, நம்ம இந்த வாட்டி ப்ரெக்னென்ட் ஆக முடியலையோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே இருக்க ஸ்ட்ரெஸ் வளர்ந்துருக்க கருவை அழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் சரி, இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் சரி, என்னோடய பர்சனல் அட்வைஸ் என்னென்னா, உங்களுக்கு நாள் தள்ளி போயிடுச்சுன்னா நாற்பத்தி ஐந்து நாளுக்கு அப்புறம் வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்கள். அதுதான் வந்து நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஏறாமல் இருக்கும், அதே சமயத்தில் கரெக்டான ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ இப்போ வந்து இந்த எம்ப்ரியோ எண்டோமெட்ரியத்துக்குள்ளே வேரூன்றி உட்காரும்போது நமக்கு வந்து தொப்புள் கொடி வளருவதற்கான திசுக்கள் வந்து வளர ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு வந்து தொப்புள் கொடி வளர்கிற அந்த நஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வளரும். அதுலேருந்து தான் வந்து கரு வந்து நமக்கு வந்து குழந்தை வந்து உருவாகும். ஃபஸ்ட்டு ஹார்ட் பீட் வரும். அதுக்கெலாம் நான் அடுத்த வீடியோ போடுறேன்.
வேர் ஊன்றி உட்காரும்போது மட்டும்தான் அந்த நஞ்சு உருவாகி அதுலேருந்து தான் குழந்தை உருவாகும். இந்த மூன்றாம் வாரத்திலே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய சுற்றி இருக்கக்கூடிய அந்த நீர் இருக்கும் பார்த்திங்களா, பனிக்குட நீர் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து உருவாக ஆரம்பிக்கும். மூன்றாம் வாரம் உருவாக ஆரம்பிக்கும். அதாவது இர்ரெகுலர் இல்லாத பெண்களுக்கு மூன்றாம் வாரமே இது வந்து உருவாக ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் இர்ரெகுலராக இருக்க பெண்களுக்கு வந்து இதெல்லாம் ஃபோர்த் வீக்கில் தான் நடக்கும். ஸோ இந்த ப்ராசஸ்லாம் நமக்கு வந்து யூட்ரஸில் நடந்துகிட்ருக்கும்போது நம்ம வந்து ரொம்பவே அழுத்தம் கொடுக்குற வேலை, ரொம்ப ஜாகிங் பண்ணுறது, ஸ்கிப்பிங் பண்ணுறது, வேகமாக எக்ஸசைஸ் பண்ணுறது, அப்டாமனை ப்ரெஸ் பண்ணுற மாதிரியான எக்ஸசைஸ், அதுக்கப்புறம் வெயிட் தூக்குறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது நல்லதுன்னு சொல்கிறோம். இப்போ காமனாக நான் ப்ரெக்னென்ட் ஆகிடுறேன்ற பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க என்ன வேலை செஞ்சாலும் சில பேருக்கு pregnancy கன்ஃபார்ம் ஆகிடும். ஆனால் இன்னும் சிலருக்கு நமக்கெல்லாம் வந்து இப்போ குழந்தை லேட் ஆகுது இல்லையா, இப்போது நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது தப்பு இல்லை. ஏன்னா இது வந்து ரொம்பவே மென்மையான ஒரு ப்ராசஸ். யூட்ரஸ்க்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்காம இருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து அது ஈஸியாகவே கருப்பதித்தல் வந்து ரொம்பவே சுலபமாக நடந்துடும். கருப்பதித்தல் வந்து எண்டோமெட்ரியம் கம்மியாக இருக்க இடத்துல போய் கருப்பதித்தல் நடந்துருச்சுன்னா நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தமான வேலை செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வெயிட் தூக்கும்போது, வேகமாக ஓடும்போது, எக்ஸசைஸ் பண்ணும்போது, இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த எம்ப்ரியோ வந்து எண்டோமெட்ரி எண்டோமெட்ரியத்துலேருந்து வெளியே வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து அபார்ஷன் சொல்ல மாட்டாங்க, கருப்பதித்தல் சரியாக நடக்கலை, ஃபெயில்டு இம்ப்ளான்டேஷன் அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் பேபிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், பல வருஷமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோன்றவங்க உங்களுக்கு implementation pain, implementation bleeding இந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் தெரிஞ்சுதுன்னா நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு மட்டும் வெயிட் தூக்காமல் இருங்க. அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிங்க. இந்த பாப்பா நிற்கணுன்றவங்க வந்து நான் வேலை செய்யக்கூடாதுன்றதுனால எந்த வேலையும் செய்யாமல் இருக்கக்கூடாது. இது வந்து ரொம்பவே தவறான விஷயம். உடலுக்கு வந்து தேவையான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இருக்கணும். அப்போ தான் வந்து கருப்பதித்தல் இன்னும் நல்லா நடக்கும். நான் சொல்கிறது ரொம்ப அதிகப்படியான வேலை, வெயிட்டு தூக்குறது மட்டும்தான் நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்கிப்பிங் பண்ணுறது, ஜாகிங் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள் வேண்டாம். ஆனால் வாக்கிங் வந்து ரொம்ப தாராளமாக பண்ணலாம், நல்லது. நடக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, வீட்டு வேலை செய்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, குனிஞ்சு நிமிர்ந்தெல்லாம் செய்யலாம், ப்ராப்ளம் இல்லை. அடி வயிற்ற நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி இப்போ வந்து வெயிட்டு தூக்குவோம், அதனால தான் நான் வெயிட்டு தூக்க வேண்டாம்னு நான் சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் எல்லா வேலையுமே செய்யலாம். வேலை செய்யாமல் இருந்தாலும் இது வந்து தப்பாக தான் ஆகிரும். ஸோ உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகி டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு மேலே ஆகுது அப்படின்னாலே நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நாள் வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த ஒன் வீக் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. மறுபடியும் ஃபோர்த்து வீக் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், அதுக்கப்புறம் வெயிட் தூக்குறது அதெல்லாம் செய்யலாம். திருப்பி வந்து ஃபோர்த்து வீக் மேலே வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு வந்து நம்ம வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டியது இருக்கும். சரி, ஓகே, வீடியோவோட லாஸ்ட்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கும் கூடிய சீக்கிரமே நல்ல ஒரு ஆரோக்கியமான குட்டி பாப்பா கிடைக்கணும்னு நான் என்னோடய கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் மனசில் இருக்க ஸ்ட்ரெஸ்ஸை ஃபஸ்ட்டு வெளியெடுங்க. இந்த மாதம் கன்ஃபார்ம் ஆனாலும் சரி ஆகலைனாலும் சரி, என் குழந்தை என்கிட்ட வரும் வருங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் காத்திருங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தை உங்கள் கையில் தான் வரப்போகிறாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.